இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ சாமிக்கு வந்து பூ பறிக்கலாம்னு சொல்லிட்டு மேலே போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு இருந்தேன். நல்ல வாசனையாக இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி இந்த செடியில் அவ்வளோவா பூ பூத்ததில்லை. இது சீசன் டைமாக இல்லை நான் வந்து வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் வந்து அரிசி கழுவுன தண்ணியும் முட்டை ஓடு போட்டுட்ருக்கேன். அதனால் இவ்வளோ பூ பூக்குதான்னு தெரியல. ஆனால் நல்லா பூக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இது சீசன் மல்லிப்பூக்கு சீசனா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ நல்லா விட்டுருந்தது, அது எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த செடி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா முட்டை ஓடு அரிசி கழுவுன தண்ணி மட்டும் ரெகுலராக ஊற்றிட்டு இருக்கேன். பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ மொட்டை மாடியில் இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. அதில் ஒரே ஒரு மல்லிப்பூ மட்டும் எடுத்து நம்மளுக்கு தேவையான இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் எப்பவுமே கிச்சனில் ஒன்று வச்சுப்பேன், நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி அங்கே தான் இருக்கும் அப்படின்றதுனால கிச்சனில் ஒன்று எப்பயுமே வச்சிருவேன், நல்லா வாசனையாக அந்த டே ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக டெய்லி காலையில் எழுந்தோடனே ஃபோனில் ரேண்டமாக செக் பண்ணுறது நியூஸ் தாங்க. ஏன்னா உலக நடப்பு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி செக் பண்ணிட்டு இருந்தப்போ சென்னையில் ஒரு 10 வயசு பொண்ணு வந்துட்டு அப்பா அம்மா திட்டிட்டாங்க, அம்மா திட்டிட்டாங்களாமா. சரி அப்பா வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக திட்டுவார்னு சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க. அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து தகவல் கொடுத்து போலீஸ் நிறைய தேடி இருக்காங்க, ஏரியா ஃபுல்லாக தேடி இருக்காங்க. 30 போலீஸ் அரைவாய் தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. ஒரு ஒரு வீடாக ஏறி இறங்கியிருக்காங்க, அப்பயும் கிடைக்கல. அப்புறம் நைட்டு ஒருத்தர் வந்து பைக்கில் அந்த பாப்பா கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காரு. அப்போ அங்கேருந்து போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, இந்த பாப்பாவை நீங்கள் எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து தனியாக நின்றுட்டு இருந்தது அந்த பாப்பா, யாருமே இல்லாமல். ஸோ என்னன்னு கேட்டப்போ இந்த அம்மா திட்டிட்டாங்க, அதனால நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்னு அந்த பாப்பா சொன்னதாக சொல்லியிருக்காரு. அப்போ தான் நான் நினச்சேன், அம்மா அப்பா திட்டுறதுக்குலாம் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருந்தால் நம்மளாம் எத்தனை தடவை போயிருக்கிறது. அந்த வயசில் நம்மளுக்கு அவங்க திட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மை என்னன்னா அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அந்த ஏஜ் வரும்போது தான் புரியும். ஸோ அம்மா அப்பா திட்டுறதுக்குலாம் வீட்டை விட்டு போயிடாதீங்க. அம்மா அப்பா விட ஒரு சேஃபான பிளேஸ் இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு மார்னிங் நம்ம வீட்டில் சிம்பிளான சப்பாத்தியும் தேங்காய் சட்னி தான். நீங்கள் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.